முதுமையை இளமையாக்கியும் முனிவர். இப்போ உங்களுக்கு அந்த கதையை சொல்கிறேன். சேலத்து பக்கத்தில் கஞ்சமலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் நிறைய மூலிகை நிறையா இருக்கும். அந்த காலத்தில் சித்தர் எல்லாம் திருமூலர் இருக்கிற சித்தர் வந்து ஒரு ஒரு மலையாக போய் நிறைய மூலிகைகளை கண்டுபிடிச்சி தேடி எடுப்பார். அவருக்கு இந்த இளமையை வயசானவங்கெல்லாம் இளமையாக இருக்கு, எப்போ இளமையாக இருக்கணுங்கிறதுக்காக மூலிகை கண்டுபிடிக்கணும்னு ஆர்வம். அதை போய் அது தன்னுடைய நூல் எழுதி வச்சிருப்பார். அந்த இலையை எங்கேருந்து கண்டுபிடிச்சி பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு ஒரு மலையாக போய் தேடுவார். அப்போ அவர் தேடும்போது அந்த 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 கஞ்ச மலையில் அவருக்கு துணைக்கு காலங்கிநாதர் அப்படிங்கிற ஒருத்தரையும் கூட துணை கூட்டு போவார். பகல் முழுக்க என்ன செய்வார், மூலிகை தேடுவார், தேட போயிடுவார். இவருக்கு சமைச்சு கொடுக்கறதுக்காக அந்த காலங்கிநாதர் சமைச்சு கொடுப்பாரு. ஒரு நாள் இவர் அவருடைய மூலிகை தேடும் போகும்போது அந்த அந்த மூலிகை சாப்பிட்டா எப்போ இளமையாக இருப்பாங்க, வயசாகாது. அந்த காலத்தில் முனிவரெல்லாம் எத்தனை வருஷம், 500 வருஷம் தவம் இருந்தாங்க, 1000 தவம்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் அந்த மூலிகையினுடைய சக்தியால் தான். அவங்களுக்கு பசி, அந்த மூலிகை சாப்பிட்டா பசிக்காது. ஏன்னா பழங்கள் தான் சாப்பிடுவாங்க, இயற்கையான உணவு உண்டு. அந்த இளமையாக எப்போ அழகாகவும் இளமையாக இருக்கிறாங்கன்னா அது அந்த மூலிகை ரகசியம்தான். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவர் வந்து அப்படி அலைஞ்சி தேடி எடுக்க போவார். அப்போ இவர் அந்த அப்படி தேடும்போது அந்த காலங்கிநாதர் தான் இவருக்கு கீழே போய் அந்த மலை அடியார் கீழே போய் மக்கள்கிட்ட கொஞ்சம் அரிசியை வாங்கி பொங்கி இவருக்கு சோறு பொங்கி வைப்பார். அப்போ ஒரு நாள் அந்த எப்போ ஒரு மர துடுப்புலாம் கரண்டிலாம் அங்கே ஒரு பானை மட்டும் வச்சுருப்பாங்க. கரண்டிக்கு பதிலாக அங்கே அந்த மரக்கிளைய உடச்சி சுற்றுவார். ஒரு நாள் அந்த எப்பவும் சுற்றி மரக்கிளையில கம்பு நல்லா வீணாக போயிடும். உடனே பக்கத்தை தேடி ஒரு நல்ல பெரிய கம்பை ஒடிச்சிட்டு வந்து அந்த சாதத்தை கிண்டுவார். அவர் கிண்டுனா அந்த சாதம் கருப்பாக போயிடும். உடனே அவருக்கு ஐயோ, நம்ம குருவுக்கு எப்படி அந்த சாப்பாடை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வார், அவரே அந்த சாப்பாடை சாப்பிட்ருவார். சாப்பிட்டுட்டு வேற புதுசாக சோறு பொங்குவார். போட்டு அந்த கம்பத்துக்கு போட்டுட்டு வேற கம்பு எடுத்து சோறை கிண்டுவார். இங்கே அந்த முனிவர் என்ன பண்ணுவார், யார் திருமூலர் வந்து மூலிகை தேடிட்டு வருவார். வந்தவர் இங்கே காலங்கிநாதருக்கு போல அழகான சின்ன 18 வயசு பையன் இருக்கான். அவர்கிட்ட வந்து என்னப்பா இங்கே என்னுடைய சிஷ்யன் இங்கே இருந்தானே அவன் எங்க? குருவே நான் தான் காலங்கி. நீயா, நீ எப்படி இப்படியான அப்படின்னா, இல்லை குருவே, இந்த சாப்பாடு கிண்டுறதுக்காக இந்த மரத்தில் கிளையை உடச்சி கிண்டுனேன், அந்த சோறு கருத்து போயிட்டு அப்போ அதை சாப்பிட்டோன்னு இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு. இதைத்தாண்டா நான் தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த மூலிகை தான் தேடிக்கிட்டு எங்கே கேட்டேன் அந்த கம்பு எங்கே அந்த கம்பு தேடி போய் அந்த கம்பை வந்து அவரும் அதை கிண்டுறாரு. எதை கிண்டி அது அந்த நேரம் அதை சாப்பிட்றாரு. அப்படியே அந்த இளமையை முதுமையை இளமையாகிறதுக்காக கண்டுபிடிச்சி அந்த அது மக்களுக்கு சொல்லணும், எல்லா மக்களுக்கும் அதை தெரிவிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாரு. நான் எல்லா ஊருக்கும் நான் போகிறேன், இந்த மூலிகை மருந்தை நான் சொல்லணும்னு சொல்கிறப்ப அவர் காலங்கேசர் நானும் வரேன் அப்படிங்கிற. இல்லை இல்லை, நீ இந்த மலையிலேருந்து உங்களோட மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இரு, நான் போய் ஊர் ஊராக போகிறேன்னு சொல்லி கிளம்புறப்போ அப்போ அந்த மலையில் என்னென்னா அந்த சித்து ஆற்று தண்ணியை ரசவாதம் பண்ணி தங்கமாக்குற வித்தியை படிச்சிருப்பார் அந்த திருமூலர். அதை அந்த தண்ணியை ரசவாதத்தில் தங்கமாக்கி தான் சிதம்பரத்தில் பொன் வாய்ந்த கூரை இருக்குது பாருங்க, அந்த கூரையை பராந்தக சோழன் கொடுத்து அந்த பொன் வாய்ந்தது அந்த மூலிகையினுடைய தண்ணியால் ரசாதம் பண்ண பொண்ணு தான் அது. மேலும் 12 வருஷத்துக்கு ஒரே தடவை கருநெல்லின்னு ஒரு நெல்லி மரம் இருக்குது. அதுவும் அதை சாப்பிட்றவங்க ரொம்ப நாள் ஆயுசோடு இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அது வருஷம் 12 வருஷத்துக்கு தான் அது காய்க்கும். அது அந்த மலையில தான் இருக்கும். அந்த நெல்லிக்கனியை தான் அதியமான் வந்து நம்ம யாருக்கு ஔவையார் கொடுத்தான்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த நெல்லி மரம் இருந்தது அந்த மலை தான். அதனால் அந்த பிறகு அந்த திருமூலர் வந்து அந்த வித்தையை யாருக்கும் ஏட்டில் எழுதி வச்சார். ஆனால் நாளடைவில் அது மக்களோட பயனுக்கு தெரியாமல் போயிட்டு, பயன் இல்லாமல், அதான் யாருக்கும் தெரிவிக்க முடியாமலே போயிடுச்சு. ஆனால் அந்த காலத்துக்கு முன்னேறெல்லாம் அது மாதிரி தெரிஞ்சு எப்போ இளமையாகவே இருந்தாங்க.